அனைவருக்கும் வணக்கம். மேடை பேச்சு என்றாலே எனக்கு அலர்ஜி. அதையும் மீறி பேச வந்திருக்கிறேன் என்றால் அது என் வளர்ச்சி.
ஐயோ, இவனுக்கு பெரிய சீமராஜ சிவகார்த்திகேயன் எனக்கு தயவு செஞ்சு டாபிக் வேணாம்.
எதுவும் இல்லை, நாளைல இருந்து 5 நாள் லீவ் வருது. இதான் என்ன பிளானு?
யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்கிறாய்?
ஏய்,
பின்ன பொங்கல் பண்டிகைக்கு என்ன பிளான் கேட்கிறேன்? எனக்கெல்லாம் பொங்கல் வைக்கிறது தான் பிளானே.
ஆமா ஆமா, எங்க வீட்லயும் பொங்கல் தடபடலாம் கொண்டாடுவாங்க. சரி, பொங்கலை பத்தி நீ என்ன நினைக்கிற?
வா, அங்க பானை தெரியுதா?
ஆமா.
அதுல பொங்கி வந்திருக்குல்ல, அதுதான் பொங்கல்.
எப்ப பார்த்தாலும் சாப்பிடுறதுலே இரு. நான் பொங்கல் பண்டிகை பத்தி கேட்டேன்.
சரி சொல்றேன் கேளு. இயற்கையுடைய குழந்தையா பூமி தாயோடைய கருணையில இருந்து அப்படியே தென்றல்ல ஆடிக்கிட்டு மலையில குளிச்சு அப்படியே மணிமணியா வருது நெல்ல இயற்கையுடைய பேரன்பு கொடுக்கறது தான்டா பொங்கல்.
ஆ. ஆ. ம். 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 செம்ம கலக்கிட்டு போ. பொங்கல் செய்யறதுக்கு முக்கியமா அரிசி வேணும், ஆமாவா?
ஆஹா, பொங்கல் செஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிடுறதுக்கு எங்களை மாதிரி ஆட்கள் வேணும்.
ஆ, அரிசி வேணும்னா என்ன பண்ணணும்?
இதெல்லாம் என்ன கேள்வி? விவசாயம் பண்ணணும்.
அப்படிப்பட்ட விவசாயத்தை பத்தியும் அதை செய்யற விவசாயிகள் பத்தியும் கொஞ்சம் பேசுவோமா?
என்னால பேசாம இருக்குது, நான் பேசுறேன். இப்ப பொங்கல் பண்டிகைன்றது விவசாயிகளை கௌரவிப்பதற்கும் அவங்க படுற கஷ்டத்துக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்ற மாதிரி அமைய ஒரு சிறப்பான விழாடா.
ஆமால்ல, அவங்களும் ராத்திரி பகலா கஷ்டப்பட்டு உழைச்சி சாப்பாடு தந்து நமக்கு தராங்க. அவங்களோட விடாமுயற்சியை நம்ம பாராட்டணும்டா.
கண்டிப்பா பாராட்டணும். அதாவது பொங்கல் கொண்டாடினா மட்டும் போதாது, அவங்க படுற கஷ்டத்தை நம்ம நினைச்சு பார்க்கணும். நம்ம ஊர் கிளைமேட் பத்தி நமக்கா தெரியாது. வெயில் நினைச்சா மழை, மழை நினைச்சா வெயில், நடுவுல குளிர், பாவண்டா அவங்க.
ஆமா, நம்ம நினைக்கிறது என்னதான் நடக்குது, எதுவுமே நடக்கிறது இல்ல.
ஏய், என்ன அனுபவம் பேசுது போல.
அதுவும் தான், அதுவும் இல்லாம அவங்க நினைக்கிறது எதுவுமே நடக்கிறது இல்ல. அவங்க நினைச்ச விலைக்கு விளைச்சலை விற்க முடியறது இல்ல. அதனால நிறைய கடன் வாங்குற நிலைமை வருது. அப்பயும் அவங்க விவசாயத்தை மட்டும் கைவிடுறதே இல்லடா.
கண்டிப்பா அவங்க மன தைரியத்தை பாராட்டியே ஆகணும். இப்ப எந்த தொழில் இருந்தாலும் நம்மளால வாழ முடியும் தானே.
ம். ஆமா.
ஆனா விவசாயம் இல்லைன்னா நம்மளால வாழ முடியாது.
ம்.
ஏன்னா ஒரு மனுஷன் வாழ அடிப்படையா வழங்குவது உணவு. அப்பேற்பட்ட உணவை கொடுக்கிறவங்க விவசாயிகள்.
ம்.
அதுவும் இல்லாம விவசாயத்துல மாட்டுக்குன்னு தனி இடமே இருக்கு.
அதான் இப்பதான் நிறைய மிஷின் வந்துருச்சு. அப்புறம் மாட்டுக்கு என்னடா வேலை இருக்கு?
என்னடா கேட்ட?
மாட்டுக்கு என்ன வேலைன்னு கேட்டேன்.
மாட்டை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
ம்.
என்னதான் இப்ப நம்ம மிஷின் யூஸ் பண்ணாலும் மாட்டோட சாணத்துல இருந்து தொழு உரம், பஞ்சகவியம் இதெல்லாம் நம்ம ப்ரிப்பேர் பண்றோம். இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணோம்னா அப்படியே மண் புஷ்டிக்காயிரும்.
சரி, பஞ்சகவியம் பஞ்சகவியம்ன்றியே, அப்படின்னா என்ன முதல்ல?
நிஜமா தெரியாது?
தெரியாது.
சரி ஓகே, இப்ப நம்ம எல்லாரும் முக்கியமான இடத்துல இருக்கோம். பஞ்சகவியம் ஒரு பெங்காலி ஸ்வீட்.
என்னது பெங்காலி ஸ்வீட்டா?
கேளு, இப்ப ப்ரிப்பரேஷனை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அப்பாரட்டஸ் ரெக்யூர்டு. ஒரு கிண்ணம் நிறைய சாணம் எடுத்துக்கொள்ளவும். 1 லிட்டர் கோமியம், அதுவும் நாட்டு மாட்டு கோமியம்.
ஓகே.
அடுத்து வெல்லம், நாட்டு சர்க்கரை, இளநீ, நெய் இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி ஒரு 3 மாசம் அப்படி வச்சு எடுத்தோம்னா தேவாமிர்தம் கிடைக்கும்டா, தேவாமிர்தம் கிடைக்கும்.
ம் ம்
இப்ப ஒரு குறிப்பு நோட், இந்த தேவாமிர்தம் நம்ம சாப்பிட்றது கிடையாது, செடிகளுக்கு மட்டுமே. ஸோ நீங்க யாரும் செஞ்சு சாப்பிடாதீங்க.
இதுல பெங்காலி ஸ்வீட் இல்லையே, அது என்ன ஸ்வீட்டா நிஜமாவே?
ஐயோ, அது செடிகளுக்கு யூஸ் பண்ற ஒரு உரம். அதை நம்ம தமிழ்நாட்டுல ப்ரிப்பேர் பண்ணுவோம்.
சரி சரி, நானும் என்னமோ ஏதோ நினைச்சேன்.
தெரியுது, மூஞ்ச பார்த்தாலே தெரியுது.
சரி, நான் உனக்கு ஒண்ணு தெரியுமா, நாம சாப்பிடுற ஒவ்வொரு பருப்பும் யாரோ எங்கேயோ விதைச்சு பாதுகாத்து வளர்த்து வயல்ல விழாம, கதிரடிக்கும் போது செதறாம, மூட்டையில ஏறி அதுல இருந்து அரிசி எடுத்து அம்மா சாதம் அடிக்கும் போது தண்ணியில போகாம நம்ம தட்டுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா, இல்லாம செதறாம ஏறி போகாம என்ன அர்த்தம் மக்களே? சாப்பாடு நமக்கானதுன்னு அர்த்தம்.
அப்படிப்பட்ட சாப்பாடை சாப்பிடும் போது அதை கஷ்டப்பட்டு வளர்த்த விவசாயிகளை பத்தி நம்ம கொஞ்சமாவது நினைச்சு பார்க்கணும்டா.
கண்டிப்பா நினைச்சு பாக்குறோம். உனக்குள்ள இவ்வளவு திறமையா? இப்ப நானும் ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கேன், திருவள்ளுவர் சாப்பிடும் போதெல்லாம் ஒரு கிணத்துல தண்ணியும் ஒரு ஊசி வச்சுட்டு தான் சாப்பிடுவாராம். எப்பயாவது சாப்பிடும் போது ஒரு பருக்கு கீழே விழுந்துட்டா அந்த ஊசியால் அந்த பருக்கு அப்படி எடுத்து அப்படி கழுவி சாப்பிடுவாராம். ஆனா அவர் இது வரைக்கும் அதை பயன்படுத்துறதே இல்லையா.
ஏன்
ஏன்னா ஒரு சாப்பாட்டை ஒரு வாட்டி கூட கீழே சிந்தனதே கிடையாது.
தாம்பூல தட்டுல வச்சு சாப்பிட போற என்னமோ?
என்னடா பதில் இது? அவர் என்னதான் சின்ன தட்டிலேயே சாப்பிட்டாலும் சாப்பாடோட மகத்துவம் தெரிஞ்சு கீழே சிந்தாம சாப்பிடுவார். அந்த மாதிரி சாப்பிட்டிருக்கியா?
நான்லாம் டவல் யூஸ் பண்ணி நீட்டா சாப்பிடுவேன்ப்பா.
நான் டவலே யூஸ் பண்ணாலும் அதுல விழுந்த சாப்பாடு அப்படி பாக்ஸ்ல எடுத்து போட்டு சாப்பிட்றேன்.
ஆனா நீ ஒரு நாள் கூட டவல் துவைச்சு கொண்டு வந்து நான் பார்த்ததே இல்லையே.
சரி, டைம் ஆகுது சொல்றது.
நல்லா சமாளிக்கிறதுக்குடா.
இப்ப லேண்டெல்லாம் பில்டிங் அப்பார்ட்மெண்ட் ஆயிடுச்சு. இப்ப யாருக்கிட்டையும் விவசாயம் பண்ற அளவுக்கு லேண்டோ நேரமோ இல்லை. இப்ப அவங்கெல்லாம்
குட் கொஸ்டின்.
அதெல்லாம் சொல்றா.
இதுக்காக தான் கவர்மெண்ட் ஹார்டிகல்ச்சரல் டிபார்ட்மெண்ட் மூலம் மாடி தோட்டத்துக்கு தேவையான பொருள்லாம் தராங்க. அதை யூஸ் பண்ணி வள செடிகளை.
அதை நான் எங்க வாங்குறது?
இன்டர்நெட்ல இதுக்குன்னு அஃபிஷியல் வெப்சைட்டும் இருக்கு. அங்க போய் நீ ஆர்டர் பண்ணிட்டு வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். உன்னால எங்க முடியுமோ மாடியிலயோ பால்கனிலயோ சின்ன சின்னதா செடி வளர்த்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கோ.
ஏன் நான் இப்படின்னு தெரிஞ்சிருந்தா அதுலயும் ஒரு கலக்கியிருப்பேன்.
நீ ஏன் நம்புற மாதிரியா இருக்கு?
ஆமா, நான் தான். இப்ப படிச்சவங்க படிக்காதவங்க எல்லாம் விவசாயம் பார்க்கணும். இல்லைன்னா எதிர்காலத்துல சாப்பாட்டுக்கே பெரிய பஞ்சம் வந்துடும், தட்டுப்பாடு ஏற்பட்டுரும்ல.
நான் எதுக்கு சாப்பாடுக்கு கஷ்டப்பட போறேன்? ஜொமேட்டோ ஸ்விக்கிலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட போறேன்.
உன் அறிவு கொழுந்தே, தயவு செஞ்சு மக்களை இவனை மாதிரி யாரும் இருக்காதீங்க.
சரி, முடிஞ்சா போலாமா?
நான் ஒரு கவிதை மட்டும் வச்சிருக்கேன், ஒரு நிமிஷம்.
சரி சொல்லு.
இப்ப நான் ஒரு கவிதை சொல்றேன், கேளுங்க. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், அனைவரும் குதித்திடுவோம் வயக்காட்டில், நம் மதிப்பு உயர்மடா அயல் நாட்டில். எப்படி
பிரமாதமா இருக்கே. சரி, நீ ஒண்ணு சொன்ன, நான் ஒண்ணு சொல்லி கடைசியா முடிச்சுக்கிறேன்.
சொல்லு.
தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
தை பிறக்க போது அன்னில இருந்து நமக்கு நல்ல வழி பிறந்து நம்மளாம் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கலாம்டா. என்ன சொல்ற?
ஆமா, கண்டிப்பா.
ம்
சரி, இப்ப நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கலான்னு இருக்கேன்.
ம்
உழவில்லையே உணவில்லையே உயிரே இல்லை.
உணவில்லை,
சூப்பர். அப்ப உழவை செய்வோம், உயிரை காப்போம். என்ன சொல்றது?
சூப்பர். இவ்வளவு பேசியாச்சு, கடைசியா பொங்கல் வாழ்த்து சொல்லி முடிச்சுக்கலாமா?
ஓகே, உங்க எல்லாருக்கும் எங்க பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இந்த பொங்கல் வாழ்த்துக்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரசாத் மீண்டும் சந்திப்போம்.
மற்றும் ஸ்ரீநிஷாந்த்.